குருவே சரணம், குருவடி சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியில் அமர்ந்துள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் இயல்பான குணாதிசயங்கள், அவர்களுடைய செயல்பாடு என்னென்ன விஷயங்களில் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எந்தெந்த வழிபாடு முறைகளை பின்பற்றணும், எந்த அதிதேவதைகளை பின்பற்றணும், அவங்க எந்த திசையில் நோக்கி இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான பலன்கள். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன் பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு முன்னாடி நான் யார், என்னுடைய விவரங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிஜே சுந்தரபாண்டி. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் ஜோதிட பணி கிட்டத்தட்ட ஒரு 13 வருட காலமாக பணியாற்றி வந்துருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட பயிற்சியும் இப்போ ஆரம்ப கட்டத்திலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜோதிடம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நம்ம எளிய முறையில் நல்ல ஒரு விதமாக அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோ மூலமாக நிறைய வீடியோ போட்டுக்கிருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய வீடியோ, எல்லா ராசி பலன்களும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் ராகுகேது பயிற்சி வீடியோ நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வட்டம் நம்ம முடிவு என்னென்னா, அஸ்வினி நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய பொது பலன்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒளிபரப்பு செய்கிறோம். இதில் முதன்மை நட்சத்திரமான முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தின் குணாதிசயங்கள், அவர்களின் செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலபுருஷன் ராசின்னு சொல்லுவோம். 12 ராசிகள். இதில் 12 ராசியில் முதல் ராசி தான் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசி. இந்த மேச ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதல் நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 பாதங்கள் கொண்டது. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். 4 பாதங்களை கொண்ட அமைப்பு தான் அஸ்வினி நட்சத்திரம். இந்த 4 பாதங்களுமே நம்ம மேச ராசியில் தான் இருக்குது. இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் இயல்பான குணாதிசயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனக்கு என்ன தோணுதோ அதை எப்படியா சாதிக்கணும் அப்படிங்கிற இயல்பான குணாதிசயம் உடையவர்கள் நமது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது யாராவது தூண்டிட்டாங்க, தன்னை சீண்டிட்டாங்கன்னா அவங்க விடவே மாட்டாங்க. எக்காலத்தை கொண்டும் அவங்க வந்து அதை சாரி கேட்க தண்டியும் இவங்க விட்டு கொடுக்காம அதை போராடி அவங்கள சாரி கேட்க வைக்கிறதுக்கு முதன்மையாக இருப்பாங்க. அதே போல் இவங்க ஏதாச்சும் சின்ன தவறு செஞ்சிட்டாங்க, ஒரு சின்ன ஏதாச்சும் தெரியாமல் ஒரு தவறு செஞ்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்களே வந்து ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட நான் தான் என் மேலே தான் தவறு இருக்குது, நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல ஒரு பண்பு குணம் நம்ம அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தைரிய வீரியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாயோட வீட்டில் தானே நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அமர்ந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இயல்பாகவே தைரியம் வீரியம் வந்து நல்லா பலமாக இருக்கும். அதே போல் பெண்கள்கிட்ட ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. பெண்களாக தான் ஆண்கள்கிட்ட ரொம்ப அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுகிறது, அவங்கள கேட்ச் பண்ணுற மாதிரி பேசுகிற தன்மைகள் நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், எந்த காரியம் எடுத்தாலும் அதை வெற்றி அடைவதற்கு முன்பு தூங்க மாட்டாங்க. வெற்றியை எப்படியா அடையணும், எப்படியா போராடியாச்சும் அதில் வெற்றி பெறணுங்கிற இயல்பான குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு. அதே போல் பார்த்திங்கன்னா அழகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தான் அழகாக இருக்கணும், தன்னுடைய செயல்பாடு அழகாக இருக்கணும். நேச்சுரலாகவே ஒரு இயற்கை பிரியர்கள், இயற்கையை வந்து ரொம்ப ரசிப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முரட்டு சுபாவமும் உண்டு, விட்டு கொடுத்து போகிற தன்மையும் இவர்களிடம் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? இப்போ நம்ம பொது பலன் பார்த்தோம். இதில் அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம் இருக்குது பார்த்தீங்களா? முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி செயல்பாடுகள் செய்வார்கள், அவர்களுடைய செயல்பாடு. ஏன்னா 4 பாதங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யும். முதல் பாதம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், இரண்டாம் பாதம் வந்து அதுக்கப்புறம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அதிக பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய பிடிவாதம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் இப்படித்தான், என்ன புரிஞ்சுக்கிட்டா என் கூட இரு, இல்லைன்னா நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்க அப்படிங்கிற ஒரு இயல்பான குணாதிசயம், முரட்டு குணம் அப்படிங்கிற, அதாவது பட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க. யாராச்சும் ஒருத்தன் உங்களை சீண்டிட்டா அப்படின்னா கை நீட்டிடுவீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. சப்பு ஒரு அடி அடிச்சுட்டா சொல்ல கேட்பவே மாட்டியா அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு முரட்டு கோபமும் உங்களிடம் உறுதியாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி யார்ட்டையாவது ஃபைட் பண்ணிடுவீங்க. இப்போ ஒரு யோசிக்காமல் ஃபைட் பண்ணுறதுல நீங்கள் முதன்மை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் சொத்து, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். எப்படியாவது ஒரு சொத்து, ஒரு வீடு இருக்கணும், ஒரு சொந்த வீடு இருக்கணும், சொந்தமாக ஒரு கார் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, இடம் வாங்குறதுலையும் சரி உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொல்லலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் பிறந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்களுடைய இயல்பான குணத்தை பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களின் இயல்பான குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போகிற தன்மை இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். யாராச்சும் ஒரு கோபமாக பேசிட்டாலோ, சரி இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, நான் உங்களுக்காண்டி விட்டு கொடுக்கேன், ஆனால் அடுத்த தடவை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இயல்பான குணாதிசயம் உங்கள்கிட்ட இருக்கும். அதே போல் தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க, எடுத்து செய்யணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு முடிவெடுக்கும் நபர் தான் நீங்கள். அதே போல் காய் நகர்த்துறதுல மிகப்பெரிய திறமைசாலி. ஒரு பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அந்த விஷயத்தை எப்படி செஞ்சால் நமக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற சிந்தனை, தன்னுடைய புத்தி கூர்மையின் மூலமாக அதை செயல்படுத்துவதில் நீங்கள் மிகப்பெரிய திறமைசாலி என்று சொல்லலாம். அதே போல் கல்வியில் உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். கல்வி படிக்கிற விஷயங்களை ரொம்ப ஆர்வம் செலுத்துவீங்க. ஒரு என்ன சொல்கிறதுன்னா, கல்வின்னு ஒரு போட்டி வந்துச்சுன்னா, படிக்கிறதுல ஒரு போட்டி வந்துச்சுன்னா அதில் எப்படியா வெற்றி பெறணும் அப்படிங்கிற இயல்பான குணாதிசயம், சார்ந்த குணமும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய மனைவி அல்லது மனைவி மேலே ரொம்ப அக்கறை செலுத்துவீங்க. இதே பெண்களாக இருந்தால் ஆண்கள் உங்களுடைய கணவர் மேலே ரொம்ப அக்கறை செலுத்துவீங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மேலே கவனம் செலுத்துவாங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேலே ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. கணவன் மனைவி மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குன்னு நினைப்பாங்க. விட்டு கொடுத்து போகிற தன்மைகள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த புகழ், அந்த புகழுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்க. உங்களை வந்து யாராவது புகழணும், நீங்கள் நல்ல திறமையான ஆள் அப்படின்னு சொல்லி உங்களை புகழ்ந்து பேசிட்டாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட என்ன சொன்னாலும் கேட்டு நடந்து ஒரு அன்பாக போகிற தன்மைகள் உங்கள்கிட்ட வந்து உண்டு. கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. எனக்கு இந்த செயல்பாடில் ஒரு மதிப்பு இருக்கணும், கௌரவம் இருக்கணும், அதுக்காக நான் செய்வேன் அப்படிங்கிற இயல்பான குணாதிசயம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களின் செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை காய் நகரத்தில் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க சொல்ல பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்களும் இயல்பாகவே புத்தி கூர்மையை அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுடைய மூளையை வைத்தே வேலை செய்யும் திறமைசாலி நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் நீங்களும் தைரியமாக முடிவெடுத்த ஒரு விஷயத்தை முடிவெடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக செய்யணும், உறுதியாக செஞ்சாகணுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். அதுபோல் வந்து வாதம் செய்வதில் நீங்கள் வல்லவர்கள். அதாவது உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி யாராச்சும் உங்கள்கிட்ட விவாதம் பண்ணுறாங்க, இல்லை கேள்விகள் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க கேள்வி கேட்க விடாமல் அவங்கள பதில் கொடுத்து பதிலடி கொடுத்து அவங்க வாயை அடைப்பதில் நீங்கள் மிகப்பெரிய வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் கற்பனை திறமை உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை பலவிதமாக சிந்திக்கிறது, அதே போல் அந்த அழகை ரசிப்பது, கற்பனை சம்பந்தப்பட்ட கவிதைகள் கூறுவது, இதெல்லாம் வந்து அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய இயல்பான குணாதிசயம் சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியில் நீங்கள் மிகப்பெரிய வள்ளுவர். ஒரு விஷயத்தை விஞ்ஞானம் பூர்வமாக அதே போல் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டெலாம் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா சிறந்த வல்லுநர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஸோ ஆராய்ச்சியில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. உங்கள் அம்மா மேலே ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தாயின் மீது அவ்வளோ அக்கறை இருக்கும், அவ்வளோ பாசம் இருக்கும். அம்மா என்ன சொன்னாலும் கேட்கேன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து எப்பயுமே செயல்படுவீங்க. அந்த சூழ்நிலையை விட்டு வெளியே வருவது ரொம்ப கடினம். அம்மா பிரியர், அம்மா மேலே ஒரு பாசம் அக்கறை கொண்ட நபர்னா அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இயல்பான தன்மைகள் உறுதியாக உண்டு. ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களின் இயல்பான குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய இயல்பான குணாதிசயம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பிறருக்கு விட்டு கொடுத்து போகிற தன்மைகள் சம்டைம் இருக்கும். அதே இது வந்து அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அவங்கள எப்படியாச்சும் ஆளுமை பண்ணி அவங்க செஞ்ச தவறுங்கிற ஒத்துக்கிட்டு இருக்கிற வரையும் நீங்கள் விட மாட்டீங்க. ஆளுமை திறன் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் முன் கோபங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். அது தர்ம சிந்தனைகள், இப்போ யாருக்காவது தானம் பண்ணுறது, தர்மம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை வந்து நீங்களே இறங்கி போய் பண்ணுவீங்க. அதில் வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. நான் செய்கிறேன், என்ன முடிஞ்சதை நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு இயல்பான குணாதிசயம் நமது அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியாக உண்டு. பக்தி, அதாவது தெய்வ பக்தி ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. எந்த சாமியாக இருந்தாலும் மனசார பொறுமையாக நிதானமாக கும்பிட்றதுல அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய இயல்பான குணாதிசயம் கூட கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொடர்பு உங்களுக்கு உறுதியாக உண்டு. அரசு சம்மந்தப்பட்ட தொடர்புகள், அதாவது அரசாங்க அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக நெருக்கம் இருக்கும். அதாவது போலீஸ் அதிகாரிகள்லாம் அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்புல இருப்பாங்க. உயர் அதிகாரிகள் கூட நேரடியாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அரசு அதிகாரிகளுமே இந்த அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் உள்ளே வந்தாலே வாங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வாண்டடாக இவங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களின் இயல்பான குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரத்தோட இயல்பான குணாதிசயங்கள் பார்த்தோம். அஸ்வினி நட்சத்திரத்தின் திசை, இப்போ அஸ்வினி நட்சத்திரம் எந்த திசையில் செயல்பட்டால் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவங்க எந்த திசையை பார்த்து உட்காந்து பேசினா அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய திசை. ஸோ நீங்கள் கிழக்கு பார்த்த திசையில் அமர்ந்து பேசுவது, காலைல எழுந்திரிச்சு காலைல 4:30 to ஒரு 5:30 அல்லது 6 o'clock சூரிய நமஸ்காரம் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உறுதியாக உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தானம், என்ன தானம் பண்ணால் அவங்களுக்குடைய கர்ம வினைகளோட செயல்பாடுல கொஞ்சம் குறையும், அவங்களுடைய எதிர்மறையான ஆற்றலோட சக்தி குறைஞ்சு நேர்மறையான ஆற்றல், நேர்மையான ஆற்றல் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா புன்தானம் பண்ணலாம். புன் தானமாக நீங்கள் கோயில்களுக்கு தானம் கொடுக்கும்பொழுது உங்களுடைய கர்ம வினையோட செயல்பாடு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள் உறுதியாக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் அஸ்வினி நட்சத்திரத்தின் அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி கணபதி அப்படின்னு சொல்லுவோம். அஸ்வினி கணபதியை நீங்கள் வந்து அஸ்வினி கணபதியை மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். அதே போல் துர்க்கையம்மன் வழிபாடு, துர்க்கையும் வந்து உங்களுக்கு அதிதேவதையாக தான் வர்றாங்க. ஸோ நீங்கள் துர்க்கையம்மன், கணபதி இந்த ரெண்டு பேரையும் கைப்பிடிச்சு நீங்கள் மனசார பின்பற்றினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், அதே போல் நீங்கள் முன்கோபத்தினால் எடுத்த தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உறுதியாக சால்வ் ஆகும். நேர்மையான செயல்பாடுகளுக்கு, வெற்றிகரமான செயல்பாடுக்கு நீங்கள் உறுதியாக தள்ளப்படுவீங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி தேவதைகளை வழிபாடுகள். அதே போல் அஸ்வினி தேவர்கள் அவங்க படத்தை வந்து நீங்கள் இமேஜில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் மாட்டி சாமியாக கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உறுதியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் உங்களுடைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுற, இப்போ வந்து நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன் தான் சொல்லியிருக்கோம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இன்னும் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் நீங்கள் சமாளிக்க முடியும், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அல்லது உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபுல் டீட்டெயில், உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த வருடம், பிறந்த ஊர், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை துல்லியமாக கணித்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமான செயல்பாடுக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறேன். கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய ஜாதக பலன் மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு கூறப்படும். பொது பலன்கள் வந்து இப்போ வீடியோ சொல்லிட்டோம். உங்களுடைய சுய ஜாதகத்தோட செயல்பாடுகள் நீங்கள் முழுசும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் கூறப்படும். நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசியில் ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் வெளி ஜக்கம்மா கோயில் பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் வரலாம். இல்லை நேரடியாக வர்றவங்க கண்டிப்பாக முன்பதிவு செஞ்சுக்கோங்க. அதே போல் நம்மளுடைய ஆன்லைன் மூலமாக, வீடியோ மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக பார்க்கணும் பேசணும்னு நினைக்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா கட்டணத்தை செலுத்தின பிறகு உங்களுக்கு ஜாதக பலன் மிக துல்லியமாக கணக்கிட்டு கூறப்படும். மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ள கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.